ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் சாப்பிட்லாம் வாங்க. இப்போ பாருங்க, ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், மாங்காய் எப்படி அழகாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ண காரப்பொடியும் சால்ட்டும் கலந்து மிக்ஸ் பண்ணோம்ல, அதை அப்படியே லேசாக தூவிடலாம். இங்கே பாருங்கள், பீச் ஸ்டைல் மாங்காய் சாப்பிட ரெடி.